ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே குரு இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஐந்திலே நீசமாக இருக்கின்றார். குருவினுடைய பார்வை இருந்தாலும் நீசம் என்பதனுடைய பலனை அவர் காட்டத்தான் செய்வார். ராகு கேது சம்பந்தத்தோடும் இருக்கின்றார். விரையாதிபதி செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கின்றது. அதனால் எந்த விஷயத்திலும் நீங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நிதானித்துத்தான் செயல்பட வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற குழப்பங்கள், ஒரு சில சங்கடங்கள், தேவையற்ற வீண் விரய செலவுகள், வீண் விரய பயணங்களெல்லாம் ஆகும் என்பதை நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். இருந்தாலும் குரு ராசியிலே இருப்பதினால் உங்களுடைய அடிப்படையான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு அடிப்படை வாழ்க்கைக்கு குறைவு இல்லை என்றாலும் உங்கள் நினைத்த காரியங்கள் முழுமையான அளவுக்கு நிறைவேறுவதோ, உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகுவதோ, காரியங்கள் வெற்றி தருவதோ என்பது தங்கும் தடயமாக ஆகும் என்பதே ராசிநாதன் நீசமடைந்து ராகு கேது சம்பந்தத்தோடும் உங்கள் ராசிக்கு ஆகாத செவ்வாய் குருவினுடைய பார்வை பெறுவதனுடைய பலன்களாக இது அமையும். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் நீசம் தெளிந்து துலாத்திலே ஆட்சி பெறுவார். அப்போது நிலைமை சீராகும். இருந்தாலும் ஆறிலே இருந்தாலும் ஆட்சி பெறுகின்றார் என்பது ஒரு வகையில் நன்மைதான். ராசிநாதன் ஆறிலே இருப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும், யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று தெரியாமல் அளவுக்கு அதிலும் நீங்கள் போராடி போராடித்தான் வெற்றியை இந்த மாத கடைசியிலும் நீங்கள் பெற முடியும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆக ராசிநாதன் ஆரம்ப ராசிநாதனுக்கு ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான தங்கு தடையும் வராது என்பது ஆறுதலான விஷயம். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் துலாத்திலே ஆட்சி பெறுவதால் ராசிநாதன் ஆட்சி பெற்றார் என்ற காரணத்தினாலும் உங்கள் அடிப்படை வாழ்க்கைக்கு எந்த குறையும் வராது என்பதே ஆறுதலான விஷயமாகும். மற்றபடி இந்த மாதத்தில் எந்த விஷயத்தையும் நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் சமாளிக்கலாம் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் சுக்கிர பகவான் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே கடகத்திலும் நான்காம் தேதி பிறகு ஆட்சி ஆட்சி பெற்ற சூரியனுடன் சேர்ந்து இருக்கின்றார். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்திலே உச்சமடைகின்றார். ஆக ரெண்டிலே விரையாதிபதி செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால் வரவுக்கு மீறிய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பண விஷயத்திலும் சொல் விஷயத்திலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விரையாதிபதியான செவ்வாயும் இயற்கையிலே கோபக்காரனான செவ்வாய் கிரகம் ரெண்டிலே இருப்பதினால் உங்கள் வாக்கால் சூடான வார்த்தையால் மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நிதானத்தையும் அமைதியும் நீங்கள் கடைபிடித்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சூரியனுடைய சேர்க்கை சேர்ந்து இருப்ப இருக்கின்ற புதனால் பலவிதமான நன்மைகளும் குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவானுடைய பார்வை கிடைப்பது ஒரு வகையில் நன்மை. அதே வகை அதே வேளையில் புதனுக்கு கிடைப்பது நன்மை. அதே வேளையில் உடன் சூரியன் இருந்து சூரியனுக்கும் செவ்வாய் சூரியனுக்கும் சனிக்கும் இயற்கையில் பகை என்ற காரணத்தினால் தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாத சங்கடங்கள் வரலாம். அதே வேளையில் உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயார் உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது உண்மை. பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமைகள் மாறும். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பொருளாதாரனுடைய வளர்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான ஆட ஆடம்பரங்கள், பொன் பொருட்கள், தேவையான சுப நிகழ்ச்சிகளால் நடக்கும். அதற்குண்டான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி மாத பிற்பகுதியிலே உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பதை இரண்டாம் இடம் இரண்டாம் வீட்டு அதிபதி புதனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். மூன்றை வைத்து பார்க்கும்போது இளையவர்கள் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு சுபவிரயங்கள் இருக்கிறது. இளையவர்கள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். அவருடைய வாழ்வில் வளங்களும் உண்டாகலாம். உங்களுக்கு நன் புதிய நண்பர்களுடைய கிடை புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டா உண்டாகலாம். பலருக்கு விஐபியுடைய தொடர்புகளும் ஏற்படலாம். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய சூரிய பகவான் அவர் ஆட்சி பெற்று சொந்த வீட்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனுடைய சேர்க்கையும் இருக்கின்றது. இருபத்தி மூன்றாம் தேதி வரை வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தில் பலருக்கு கட்டாயம் நடைபெறும். அதே வேளையில் பத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி பகவானால் உடல்நலத்திலும் உங்கள் உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் தந்தையாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவை. இல்லையென்றால் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. தாயாரிடத்திலோ தந்தையாரிடத்திலோ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற மன உளைச்சலுக்கும் தேவையற்ற விரோதங்களுக்கும் வரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். அவர் நாலிலே இருந்து ஐந்திலே மாறுவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை அவருக்கு கிடைக்கும். செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கின்ற காரணத்தினால் சுபவிரயங்கள் மாத பிற்பகுதியில் பதினாறாம் தேதிக்கு பிறகு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக நிச்சயமாக சுபவிரயங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படும். அதன் மூலமாக எதிர்கால வாழ்வை எதிர்கால வாழ்க்கைக்கு அது அஸ்திவாரமாக அமையும் என்பதும் தெளிவு. உடைய ராசிக்கு ஐந்து கூடவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகு நாலிலும் மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்திலே உச்சமடைகின்றார். அவருக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் பிள்ளைகள் வகையில் ஒரு வகையில் நன்மையும் ஒரு சில அதாவது ஒரு சில சுப விரயங்களும் தே ஒரு சிலர் ஒரு சில நேரத்தில் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் ஆகலாம் என்பதே உண்மை. அவரவர் சொந்த ஜாதகத்திற்கும் யோகமான ஐந்தாம் வீட்டிற்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கோச்சார பலன் பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் சந்தோஷத்தையும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற வைக்கும். இல்லை என்றால் செவ்வாயினுடைய பார்வையால் அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் தேவையற்ற செலவுகள், வீண் விரைய செலவுகள், சங்கடங்கள், தேவையற்ற வட்டி செலவுகள், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளெல்லாம் வரும் என்பது தெளிவு. ஆக மாத பிற்பகுதியில் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் இல்லாத போவதும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வைத்தே இந்த கோச்சாரங்கள் உங்களுக்கு தரும் என்பதே உண்மையாகும். ரிஷபராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே நீசமடைந்திருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினாலும் அவர் ஆறாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்களான போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள், எதிரி தொல்லை பெரிதும் உங்களை பாதிக்காது. காரணம், ராசிநாதன் மறைந்தால் ஒரு சில சங்கடம், அதே வேளையில் ஆறாம் வீட்டு அதிபதி மறைந்தால் பல வகையில் நன்மை. அந்த வகையிலே ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்களை பேரளவு பேரளவுக்கு இருக்குமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது என்பது தெளிவு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே ஆட்சி அடைந்தாலும் அவர் ராசிநாதன் என்கின்ற காரணத்தினால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கொடுத்தாலும் நீங்கள் பாதிக்காத அளவுக்கு இருக்குமே தவிர நீங்கள் பாதிக்கின்ற அளவுக்கு அது இருக்காது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை.
உங்களுடைய ராசிக்கு ஏழு குடைவர் செவ்வாயாகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடும்பத்தில் சுப விரயங்களும் ஏற்படும். சரியான முறையில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும், ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும், அதனால் தனப்பிராப்தியும் வரலாம். அதே வேளையில் ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வது சிறப்பு. ஏதோ ஒரு வகையில் கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்ளும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி அமைந்த பிறகு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். பல காலங்களாக தள்ளி தள்ளி போன திருமண முயற்சி இந்த மாதம் மாத பிற்பகுதியில் அந்த முயற்சிகள் வெற்றியடைவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே தான் வீட்டு காரிலே மறைந்திருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, போராமை, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, மனசஞ்சலம் பெரிய அளவில் பாதிக்காது. இருந்தாலும் ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும், வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையும், இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே ஆட்சி பெற்றும் வக்கரமாக இருக்கின்றார். பித்திருக்காரகன் சூரியனும் அவர் பார்வை பதினாறாம் தேதி வரை செய்வதனால் ஆரம்பத்திலே பதினாறாம் தேதி வரை தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சங்கடங்களோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ, தந்தைக்கு வைத்திய செலவுகளோ அல்லது பிதுர்ராஜ சொத்துக்கள் பங்கு பங்கிடுவதில் சண்டை சச்சரவுகளோ ஏதாவது ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வழிபடுவதும், பிதிர்காரனை சூரிய பகவானை விடியற் காலையில் எழுந்து வழிபடுவதும், இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நீங்கள் தெய்வர்களால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதுதான் இதற்கு உண்டான சிறந்த வழிபாடாகும். பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் வீடு வலிமையடையும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் பாக்கியங்களும் உண்டாகும். புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, தான தர்மங்கள் செய்வது, புனித நதியில் நீராடக்கூடிய பாக்கியமும் பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் பத்திலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். வக்கரமாகவும் வக்கரமாகவும் இருக்கின்றார். வக்கரத்தில் உக்கரபலம். தொழிலதிபர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. அவருடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் செல்லும். அதே வேளையில் ஆரம்பத்தில் சூரியனுடைய பார்வை அரசாங்கத்தின் மூலமாக பலவிதமான சங்கடங்களும் சர்ச்சைகளும் அரசாங்கத்தின் மூலமாக தொந்தரவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பெரிய தொழிலதிபர்கள் தனது கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக் கொண்டால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தனியார் துறையில் வேலையில் இருப்பவர்களுக்கு கண்ணும் கருத்துமாக உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் விரோதங்களும் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாவீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். பலருக்கு தனது தொழில் மூலமாக வரக்கூடிய பணத்தினால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் உங்கள் மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று பல வகையான நன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு தொழில்துறையின் மூலமாக காத்திருக்கிறது என்பதும், அந்த தொழில்துறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பதினாறாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்கள் ராசியில் இருக்கின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியில் இருப்பது சிறப்பு. அதனால் மூத்த சகோதர சகோதர வகையில் பலவிதமான நன்மைகள், லாபங்கள், யோகங்கள் உண்டாகும். எடுக்கின்ற காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். தனப்பிராப்தி ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளலாம்.
எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். ஏற்கனவே விவாகரத்தான ஆண் பெண் இருவரும் புதிய முயற்சி எடுத்தால் அற்புதமான முறையில் புதிய இல்லறம் அமையும் என்பது தெளிவு. அப்படிப்பட்டவர்கள் அந்த முயற்சியில் வெற்றி அடைந்து அடைவதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அவர் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்குண்டான செலவுகளாக இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்திலும் கூடுமான அளவுக்கு நீங்கள் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதே பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக ராசிநாதன் ஆரம்பத்தில் நீசமாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் நிலைமை மாறும். இருந்தாலும் நிதானித்து செயல்பட்டால் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தின் மூலமாக, அதுவும் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் சனியினுடைய பார்வை முடிந்த பிறகு பதினாறாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்வும் வளமும் வெற்றியும் செல்வ சேர்க்கையும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நிதானமாக செயல்பட்டு வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். ரிஷபராசிக்கும் லட்சுமி நரசிம்மரை வணங்குவது அளவற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடும் திருவண்ணாமலையும் சென்று வரலாம். கட்டாயம் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லையென்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.